ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மிளகா பஜ்ஜி தான். நல்லா மொறு மொறுன்னு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து முதல்ல இந்த உள்ள ஸ்டப்பிங் வைப்பேன் இல்லையா, அதுக்கு இந்த மிளகாத்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஆயில், இதெல்லாம் விட்டு கலந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா உள்ளே வந்து ஸ்டப்பிங் வைக்கும்போது காரமாக இருக்கும். இந்த டீ கடையிலெல்லாம் இப்படி தான் கொடுப்பாங்க. அந்த பஜ்ஜி கடிக்கும்போது பார்த்திங்கன்னா மேல் மாவை விட உள்ளே இருக்கிறது அந்த மசாலா வந்து அவ்வளோ காரமாக இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி கலந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 4 மிளகா பஜ்ஜி எடுத்திருக்கேன். அந்த உள்ளே இருக்கிற அந்த சீட்ஸ் எல்லாம் வந்து எடுத்துடலாம். ஏன்னா அது வந்து அதோடு போட்டிங்கன்னா கொஞ்சம் விதெல்லாம் எடுத்துகிட்டு தான் போடணும். அதோட போட்டிங்கன்னா அது எண்ணெயில் வந்து தனியாக கூட வந்துடும். அப்புறம் வந்து அது பொரியும் போது வெடிக்கும். அதனால் இதெல்லாம் வந்து எடுத்துடலாம். இப்போது அந்த தேவையான மாவு என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு 3/4 கப்பு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். பஜ்ஜி மொறு மொறுன்னு வரத்துக்கு காரணமே இந்த மைதா மாவு தான், கடலை மாவோட. இப்போ அது ஒரு 1/4 கப் எடுத்திருக்கேன். இப்போ அதில் பாதி வந்து அரிசி மாவு. இந்த ரேஷியோவில் போடுங்க, அப்போ தான் வந்து பஜ்ஜி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. அப்புறம் மிளகாத்தூளும் தேவையான அளவுக்கு போடுங்க, காரமாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். அப்புறம் பெருங்காயத்தூள் போட்டு கொஞ்சம் சோடா மாவும் போடணும். கறி மசாலா கொஞ்சம் போட்டு பாருங்கள். எப்பயுமே பஜ்ஜி சுடும்போது நீங்கள் கொஞ்சம் கறி மசாலா போட்டிங்கன்னா பஜ்ஜி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு மாவு இருந்தால் தான் நமக்கு வந்து பஜ்ஜி முக்கி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து இந்த அளவுக்கு தான் மாவு இருக்கணும். எந்த கெட்டியாக இப்போ மிளகா வந்து பார்த்திங்கன்னா அது மொழு மொழுன்னு இருக்கிறதுனால மாவு வந்து மேலே அவ்வளோ சீக்கிரம் ஒட்டாது. அதனால் நான் வந்து நல்லா கெட்டியாக கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ அந்த கலக்கி வச்சுருக்கிற அந்த ஸ்டஃபிங் எடுத்து ஒவ்வொரு மிளகாயிலும் உள்ளே வச்சு அப்ளை பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் நம்ம பஜ்ஜி போடும்போது டக்கு டக்குன்னு எடுத்து போட முடியும். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன், அதில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் காஞ்சதுமே அந்த பஜ்ஜியை வந்து நல்லா முக்கி பாருங்கள். நல்லா வந்து கோட்டிங் பிடிக்கணும். ஏன்னா இந்த பஜ்ஜி மொழு மொழுன்னு இருக்கிறதுல மாவு வந்து பாருங்கள் அது ஒட்டாது, வழுக்கிட்டு தான் போகும். அதனால் ரொம்பவே கெட்டியாக இருக்கணும். எண்ணெயில் போடும்போது கூட பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கொஞ்சம் பிரிஞ்சு தான் போகும். அது வந்து கடையில் நீங்கள் வாங்கினா கூட பாருங்கள் அந்த பக்கம் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். அந்த பஜ்ஜி ஒரு சைடு மட்டும் கொஞ்சம் கேப் இருக்கும். அது காரணம் அந்த வளவளப்பு தன்மை இருக்கிறதுனால அந்த மாவில் முக்கி போடும்போது அது விலகிடும். பஜ்ஜி வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆயில் கொஞ்சம் கூட குடிக்கல. ஒவ்வொரு தடவை நீங்கள் மாவு வந்து பஜ்ஜி போடும்போது பார்த்திங்கன்னா சில பலகாரம் போடும்போது எண்ணெய் குடிச்சிரும். இது எண்ணெயும் அப்படியே இருந்தது, மாவும் அப்படியே இருந்தது. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சமாக மாவு வந்து கலக்க முடியாது. வீட்டில் செய்கிறவங்க வந்து ஒரு பஜ்ஜி, அது மிளகா பஜ்ஜிக்கு, வாழைக்காய் பஜ்ஜினா கொஞ்சமாக வந்து கலக்கி கூட நம்ம அதில் சின்னதாக இருக்கும், அதை தொட்டு தொட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மிளகாங்கும்போது அது முக்கிற அளவுக்கு நாம் இது ஒரு கிளாஸில் ஊற்றி கூட நாம் வந்து செய்யலாம். எவ்வளோ மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். கிளாஸில் ஊற்றினாலும் அந்த அளவுக்கு மாவு வந்து தேவைப்படும். அவ்வளோ அருமையாக இருந்தது. நீங்களும் இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். பஜ்ஜி சும்மா மொறு மொறுன்னு இருந்தது, காரசாரமாகவும் இருந்தது. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் அந்த உள்ளே இருக்கிற ஸ்டப்பிங் வேண்டாம். மற்றபடி வந்து நீங்கள் பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் அந்த உள்ளே இருக்கிற ஸ்டப்பிங் வச்சுருங்க. நீங்களும் இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். பாய்.